எல்லாருக்கும் வணக்கம். வாழை படம் தேட்டருக்கு வருமா வராதா அப்படின்னு சும்மா எதுவுமே பிளான் பண்ணல. நாங்கள் சும்மா அந்த கதை, இந்த படம் இந்த படமாக மட்டும் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு ஆரம்பிச்ச ஒரு படம். அதுக்கப்புறம் படம் பார்த்த முதல் நாள் பார்த்த முதல் எடிட் பார்க்கும்போது எல்லாம் சொல்லிட்டாங்க, இதை தேட்டருக்கு கொண்டு வாங்க, மக்கள் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும், கண்டிப்பாக மக்கள் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி முதல் எடிட் பார்த்த என்னோட டைரக்டர் ராம் சார் எல்லாருமே சொன்னாங்க. அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு இந்த விஷயம் எல்லாமே. ஹாட் ஸ்டாரில் சொன்னாங்க, எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் வந்து
டேய் டேய்
ஓகேவா, அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து தேட்டருக்கு பிளான் பண்ணோம்.
ஆ ஓகே ஓகே சார், அப்படியே போயிடுங்க.
நான் நினச்ச மாதிரியே எல்லாம் சொன்ன மாதிரியே ஒரு ஒரு உண்மையான கதையை வந்து தேட்டரில் பார்க்கும்போது மக்கள் எவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறாங்க, அதை எவ்வளோ தனக்கு ஓன் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சு நிச்சயமாக மக்கள் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அது சின்ன கதை, பெரிய கதை, பெரிய ஹீரோ யாரெல்லாம் பார்க்காம அது கதை ரொம்ப உண்மையாகவும் ரொம்ப நேர்மையாகவும் இருந்துச்சுன்னா அதை மக்கள் கொண்டாட தயாராகுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக வாழை அமைஞ்சிருக்கு. வாழையை சப்போர்ட் பண்ண, வாழையை தனது சொந்த கதையாக மாற்றிக்கிட்ட ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே டீம் சார்பாக நன்றி.
வாழை நீங்க எல்லா இடமும் உண்மைதான். எல்லா இடத்துலயும் உங்க பேனரை பெரிய அளவுக்கு நடிகர் அளவுக்கு இருக்குது. ஆனா கமலா தேட்டர்ல ஒரு இடத்துல கூட வாழையோட பேனர் இல்லை. நீங்க ஏதாவது நோட் பண்ணீங்களா?
பா மேலே இருக்குப்பா, ஏன்பா மேலேயே இருக்குப்பா
ஃபுல்லா இருக்கு, நீங்க போய் பாருங்க. நான் இதை சொல்லிடுறேன். முதல்ல வாழை வந்து பிளான் பண்ணது டிமாட்டி காலனி
சார்.
நம்ம
தங்கலான் ஹவுஸ்ஃபுல்லே போச்சு. ஸோ உண்மையை சொல்லணும்னா பிளான் பண்ணது ஒரு ஷோல தான் வாழை பிளான் பண்ணியிருந்தோம்.
அது அவங்க பஞ்சாயத்துங்க.
இன்னைக்கு படம் வந்து நாலு ஷோ, நாளைக்கு சண்டே வந்து படம் வந்து அஞ்சு ஷோ. ஸோ சின்ன தேட்டர்ல ஒரு ஷோ கொடுத்த படம் இப்ப பெரிய தேட்டர்ல அஞ்சு ஷோ திங்கக்கிழமையில இருந்து.
ஓகே, ஆன்சர் கிடைச்சிச்சா?
சூப்பர் சார், நன்றி.
அதான் கான்வர்சேஷன் போய் நடக்கல. என்ன அப்படின்னா ரொம்ப நானே எதிர்பார்க்கல. எனக்கு இந்த இடத்த சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். எனக்கு பரியேறும் பெருமாள் ரிலீஸ் ஆன அப்போ ஒரு டென் டேஸ் கழிச்சு எனக்கு பாலா சார் கால் பண்ணார். ஆஃபீஸ் வர முடியுமான்னு கூப்பிட்டாரு. நான் எதுவும் எங்கேயும் சொன்னதில்லை, பதிவு பண்ணதில்லை. அப்போ நான் பார்க்க போயிருந்தேன். பார்க்க போயிருந்து சும்மா பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு ட்ராயர் ஓப்பன் பண்ணி ஒரு அஞ்சு பவுன் ஒரு செயின் போட்டார். ஏன் அன்றைக்கி அந்த ரூம்குள்ளே யாருமே இல்லை, நானும் அவர் மட்டும் தான் இருந்தோம். அப்போ நான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, இல்லை இது ஆனால் யார்ட்டும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கு தோணுச்சு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் பெருசாக எங்கேயாவது பார்த்தா பேசிக்குவார். அதே மாதிரி தான் வா வாழை பார்க்கணும் அப்படின்னு அவர் நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன், சார் வாழை பாருங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவரே வந்து ஒரு டேட் கொடுத்து பார்த்தாரு. அதான் அது இயல்பாக நடந்தது, நான் என்னை எதிர்பார்க்கவே இல்லை. அந்த முத்தம் அந்த மௌனத்துக்கு அப்புறம் நான் இன்னும் ரெண்டு பேருமே நான் பேசிக்கல. நிச்சயம் ஏன்னா அவருக்கு தெரியும், எனக்கும் தெரியும். அந்த முத்தத்துக்கும் அந்த மௌனத்துக்கும் இடையில நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஏன்னா நான் பரியேறும் பெருமாள் அப்போவே எனக்கு நிறைய விஷயம் பேசியிருக்கிறதுனால அது எல்லாத்தையும் இது இது கூட சேர்த்து வச்சு நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோ வார்த்தைகள் இருக்குன்னு புரிஞ்சுச்சு.
மணிரத்னம் சார் வந்து அவ்வளோ ஒரு வந்து இயக்குனர்களுடைய படத்தை வந்து பேசுறதே இல்லை. உங்க படத்தை பத்தி ரொம்ப.